இஞ்ச, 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 இஞ்ச. இளவ வேகமா தான் நடையான். சத்தம் மட்டும் போட்டுக்கலாம், சீக்கிரம் நட. சின்ன பொண்ணுங்க மாமியார், சின்ன பொண்ணுங்க மாமியார் சின்ன பொண்ணை வேலைக்கு விட்டுருக்கவே செய்யாது. அந்த நாயா தான் எப்படியோ வேலைக்கு போயிருக்கேன், வெளில தெரியாம போட்டு கொடுத்துருவோமா? எங்க தூரமா போறிய?
மீன் வாங்க போறேம்மா. மீன் கடைக்கு கூட இருக்கோம்ல.
ஐயே, நீங்க மீன் கடைக்கு போறிய?
ஆமா.
ஐயே, வயசான காலத்துல நீங்க எதுக்கு போறிய? உங்க மருமகளை விட்டா என்ன, அவ தானே போவா சதா மீன் கடைக்கு.
போவா, எனக்கு வீட்டுல நேரம் போல, சரி நம்ம போவோம்னு சொல்லிட்டு வாரேன்.
உங்க மருமக வீட்டுல இல்லையோ?
வீட்டுல இல்லம்மா.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்னது?
உங்க மருமக சின்ன பொண்ணு உங்களுக்கு தெரியாம வேலைக்கு போறா தெரியுமா?
அப்படியா?
ஆமா, அதுவும் என்ன வேலைன்னு தெரியுமா?
என்ன வேலை பார்வதி?
இந்த வீடு வீடா போய் ரூபா பறிக்கக்கூடிய வேலை. சீ,
உனக்கு எப்படி தெரியும்?
இந்த நான் நாலஞ்சு ஆடு மாடு கோழி எல்லாத்தையுமே கவர்மெண்ட்ல லோன் எடுத்து வாங்கியிருந்தேன். அப்புறம் தனியார்லேயும் லோன் எடுத்து வாங்கியிருந்தேன். இவ என்கிட்ட வந்து நான் லோன் கட்டினா என்ன கெட்ட வழியா போனேன், இவளுக்கு என்ன? என்கிட்ட வந்து கிடந்துட்டு அங்கடா புங்கடாங்க. அப்ப எனக்கு எவ்வளவு கடுப்பாகும். அந்த ஃப்ராடுனா எனக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியாம தான் கண்டிப்பா வேலைக்கு போயிருக்கேன். அதான் உங்ககிட்ட சொல்லி தந்துடலாம்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டிய.
அப்படியா? உன்கிட்ட ரூபா கேட்டு வந்தாலோ?
ஆமா, அதான் கடுப்பாயிட்டு.
நீ வாய் கிழிஞ்சவள, ஆடு மாடு வாங்கணும்னா நமக்கு திருப்பி கேட்டதுக்கு துப்பு இருக்கணும். அப்படி துப்பு கெட்டவள, ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் வாங்கி போட்டுட்டு ரூபா கேட்டாம போட்டியா? இப்படி எல்லாரும் கேட்க வேண்டிய செய்வாவ. என் மருமக என்னட்டி யாருனாலும் வந்து கேட்க வேண்டிய செய்வா.
அவ என்கிட்ட வந்து பைசா கேட்கறதப்ப தப்பு இல்லையா? அவ இந்த வேலையில சேர்ந்தது தப்பு இல்லையா?
இது எங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த வேலைக்கு போக சொன்னதே நான் தான்.
அட மானம் கெட்டவளா.
என்னடி?
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல.
லோன் எடுத்தாலும் கோழி ஆடு மாடெல்லாம் வாங்கினாலும் அவ போக்குல இருக்காளாம் கெட்டாம. என்ன அழகா வந்து சொல்லிட்டு இருக்கா. உன்னை இப்படி ஃப்ரீயா விட்டுருக்கா பாரு சின்ன பொண்ணு. இன்னைக்கு அவ வீட்டுக்கு வரட்டு, எதுக்கு நீ இப்படி விட்டுருக்கான்னு கேட்கணும். நான் உன்கிட்ட ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு சொல்லி விட்டேன்.
ஏய் அம்மா, ரோட்ல போற ஓனான்னு எடுத்து வேட்டிக்குள்ள விட்டு விட்டாரே.
கோழி முட்டைன்னு ஒண்ணு விக்கா, நாட்டுக்கோழி முட்டை அதை வாயில வைக்க முடியல. அது நாட்டுக்கோழி முட்டை போல இருக்கு. அதுக்கு நீ மாட்டி சாவறியா? ஏட்ட மாட்டே தெரியல.
ஒருத்தி இந்த ஊர்ல பிசினஸ் பண்ணி பொழைச்சிட்டு போறான்னு நினைக்கல, என்ன பொறாம பிடிக்காத. மனசுக்குள்ள எப்படி வஞ்சகத்தை வச்சுதான் நம்மகிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசல உங்களுக்கு.
என்ன அவ்வளவு இவ்வளவுங்க?
அப்படிதான் வரேன் வாயில.
செய்யறதெல்லாம் முள்ள மாதிரி இருக்கணும். அதுல வாயை பத்தியா முடிச்சு வைக்கிக்கி.
உங்க மருமக என்ன ரொம்ப ஒழுங்குலா, என்ன பத்தி பேசாதுங்க.
டி, அவ ஒழுங்குதான் டி, அவ ஒழுங்குதான். அவ கள்ள கபடா இல்லாம பேசிட்டு தெரியவா. மத்தபடி அவ நல்லவா ஒழுங்குதான் டி. என் மருமகளை பத்தி என்ன தெரியும் டி? வாய மூடு டி.
மருமகளை ஊர் ஊரா மேய விட்டுட்டு வந்து நின்னு பேசுத பாரு கிழவி.
கிளவியா?
பரட்ட பம்பரம், இனி பேசிட்டி பரட்ட பம்பரம் பேசிட்டி.
நீ எப்ப இப்படி வந்தா?
நீங்க எதுக்கு மாமி வெளியே வந்திய?
மீன் வாங்கலாம்னு வந்து சின்ன பொண்ணு.
மீன் வாங்க போன இடத்துல இந்த எருமட்டை எதுக்கு பேசிட்டு இருந்தீங்க?
போவையா விடா, வழியில வந்து மறைச்சிட்டா. நீ வேலைக்கு போறியா? வேண்ட போட்டு தர வந்திருக்கா.
நீ எல்லாம் ஒரு பொம்பளையாட்டி.
ஏன் முட்டி?
இல்லாட்டி நேத்து நான் உன்ட்ட மரியாதை இல்லாம பேசினேனா? மரியாதை இல்லாம உன்னை நான் நடத்தினேனாட்டி? ஆ, நேத்து வாங்கிட்டா கிளி பிள்ளைக்கு சொன்னது போல தானே சொல்லிட்டு போனேன். ஆ, நீ எடுத்த பைசா நீ தான் வைக்கணும். நாளைக்கு வரைக்கும் உனக்கு டைம் தரேன், அதுக்குள்ள பைசா ரெடி பண்ணுன்னு உன்ட்ட கிளி பிள்ளைக்கு சொன்னது போல தான் சொல்லிட்டு போனேன்.
நீ பைசா கேட்ட வீட்டுக்கு போயிட்டியான், அதான் பெருசா சொல்லான்ட்ட.
நல்ல லோன் எடுத்துட்டு கழுத்துல ஒரு சம்மடி சாத்திக்கிட்டு வாயில ஒரு சம்மடி லிப்ஸ்டிக்கை பூசிக்கிட்டு தெரிஞ்சுட்டு.
இல்லாட்டி லோன் எடுத்து நான் ஆடு மாடு கோழி தான் வாங்கி விட்டேன். கோழி முக்கால்வாசியும் செத்து போச்சு. ஆடு நாலு தான் அப்படி நிக்குது, எல்லாம் செத்து போச்சு, ராசியே இல்லை. அதனாலதான் இந்த ரூபாய் கெட்ட மாட்டேன் நீ.
கிட்ட மாட்டியா?
ஆமா கெட்ட மாட்டேன். அதான் ஆடு மாடு கோழி தான் செத்து போச்சுல. உங்க மேனேஜர்கிட்ட வேணா வந்து பேசேன்.
அதை நீ நாங்க வரும்போது எங்க கிட்ட நீ சொல்லணும். எதுக்கு நீ என் மாமியார் கிட்ட இருந்து ஆடிட்டு இருக்காட்டி இந்த வயசானவியல்கிட்ட? நீங்க போங்க மாமி, வீட்டுக்கு போங்க. வீட்டில் போய் நீங்க ரெஸ்ட் எடுங்க போங்க.
இவ்வளவு விடாத சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு ஒண்ணுக்கு 10 வசூல் செய்ய சின்ன பொண்ணு. விடாத சின்ன பொண்ணு இவள.
நீங்க சொல்லிட்டு இல்ல குரு, இனி இவ்வளோ விட மாட்டேன். வீட்டு போங்க கள்ளி.
பம்பர்களே நீட்டி.
எங்க பைசால நல்ல ஆடு மாடு கோழின்னு வாங்கிவிட்டு நல்லா சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு வயலட்டு மண்டை ஊதா தலைச்சி.
உங்க பணமா? உன் பணமாட்டி?
ஆமாட்டி, எங்க கம்பெனி பணம்.
எவன்ட்டு உனக்கு வேலை தந்தவன் அவனை கூட்டிட்டு வாட்டி. அவனுக்கு நாலு கேள்வி நாக்கப்படுங்க போல கேட்கட்டேன்.
இட்டி ஊதா, வேலை விஷயமா இங்க வந்திருக்கேன். அடிதடியில இறங்கப்படாதுன்னு பாக்கேன். என்ன சீண்டி பார்த்தான்னு வச்சுக்கையும் உன் மூஞ்சி முகரையெல்லாம் பியாந்து பிஞ்சி செருப்பு கணக்கா தொங்கும், பிஞ்ச செருப்பு மாதிரி.
கொஞ்ச நாள் ஒரு தொந்தரவு இல்லாம சந்தோஷமா இருந்தேன், வந்துட்டா. அது எந்த ரூபத்துல வந்திருக்கா?
சின்ன பொண்ணு ஜோசப் மதியம் சாப்பிட வருவான். நம்ம இங்கே போறேன் என்னம்மா?
நீங்க போங்க மாமி.
என்ன அத்தை, ரூபா ரெடி ஆயாச்சா?
ஏய் உன்கிட்ட தான் முதல்ல பேசணும் வாழ. இல்லை நீ தானே முதல்ல வந்து ரூபா கேட்டா, இவ்வளவு எதுக்குள்ள நீ கூட கூட்டிட்டு வந்தா? இல்லை என் ரேஞ்சுக்கு இந்த நாயெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்கும். நீ அந்த பிச்சைமணி பையில தானே வேலைக்கு செஞ்சிருக்கேன்னு சொன்னியே, இவ எப்பவும்ல வந்தா? ஆ ஏமாத்திரையில என்ன?
அத்தை, எப்படினாலும் நீங்க ரூபா தந்துதான் ஆகணும். யார் வேலைக்கு வந்தா என்ன, சேரலனா என்ன, யார் வந்தா என்ன, பைசா எடுத்து வைங்க, நாங்க கொண்டு போட்டு.
முதல்ல என் நஷ்டத்துக்கு ரூபா எடுத்து வைங்க. உங்க கம்பெனில இருந்து நான் லோன் எடுத்த உடனே எனக்கு உடம்பு முடியாம ஆயிட்டு, என் மாப்பிள்ளை உடம்பு முடியாம ஆயிட்டு, என் மைவா வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். அப்படி இருக்கும்போது நான் எப்படி அந்த பணத்தை கட்டுவேன்?
உங்க வீட்டுல பிரச்சனை நடக்கும்னா உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு மேல பிரச்சனை இருக்கும், இல்ல உங்க மேல தான் தப்பு இருக்கும். நீங்க எதுக்கு இங்க கம்பெனில நுழைக்கிறீங்க? கம்பெனில இருந்து எடுத்த ரூபாயை இப்ப தாரிய நீங்க.
நீ கூட எவ்வளவு பொறுமையா பேசல, இந்த நெட்ட குரங்கு எதுக்குள்ள கூட்டிட்டு வந்தியா? இல்லாட்டி நீ வீட்டு பக்கம் வரக்கூடாது, நீ என்கிட்ட பைசா கேட்கக்கூடாது, எனக்கு பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலன்னா நான் அதை தான் செய்வேன். வயலிட்டு மண்டை உன்னெல்லாம் பாக்கத்துல அடி அடி நடிக்கலாமான்னு வருவு, சப்பு சப்புன்னு கடத்தை சப்பிடலாமான்னு வருவு. ஆனா முடியல, வேலை விஷயமெல்லாம் வந்திருக்கேன்.
ஏடி வேலை முடியடி, வேலை முடிஞ்ச பிறகு 6 மணிக்கு அப்புறம் வாட்டி நீ ஆனா அந்த அடி போட்டு பாப்போம். டி
கடவுளே, வயசுக்கு தக்கன பேசுவா.
கொசு
ஐயே கொசு கொசு கொசு
கொசு கொசு கொசு கொசு பெரிய கொசு, ஏ பெரிய கொசு.
நாய ஒரு அடி அடிச்சதுக்கு எத்தனை அடி அடிக்காட்டி நாய?
என்ன 2 மணிக்கூர் தான் டைமு. அதுக்குள்ள பைசாயோடி வந்து என்ன பாக்கா. நான் எங்க இருக்கேன்னு அங்க நீ தேடி வந்து பைசா தாரா. இல்லைன்னு வச்சுக்கேன் மோவல கொன்றுவேன், கொசுவை நசுக்கை போல நசுக்கி கொன்றுவேன். எங்கேயோ பார்க்கிறேன், என்னமோ சொல்கிறாய், எல்லைகள் தாண்டி. அடிஸ் வாழ போவோம் அடுத்த வீட்டுக்கு.
So sad.
பல பைசா கொடுக்கலன்னா கொன்றுவேடி, தர மாட்டேன் டி. போட்டி, என்கிட்ட பைசா இருக்கு, தர மாட்டேன். ஒரு கேமராவை பிடிக்காச்சி. இந்த வெள்ளை கேமரா தானே கண்ணில் பட்டு அண்ணா ஒன்று இருக்க கருப்பு கேமரா. இந்த மாக்கானுக்கு அறிவும் கிடையாது கூப்பிட்டேன். ஆனா எங்கெல்லாம் கொண்டு சரி இருக்கா மாதிரி கேமராவை. இல்லட்டி மங்காத்தா புடிங்கிட்டேன். ரெண்டு கலர் கேமராவையும் புடிங்கிட்டேன். வாடுகள் ஐடியாலாம் கொடுக்க ஐடியா. இந்த மங்காத்தா மாட்டுவாள எப்படி? உள்ள என்ன நடக்குன்னு போய் பார்ப்போம்.
மக்களே, இது டிவில பார்க்க முடியுமா?
ஆமாப்பா, பார்க்கலாம். கேமரா நம்ம முதல்ல கனெக்ட் பண்ணிருக்கோம்ல, எல்லாமே இதுல சேவ் ஆயிரும். எப்படி படமா போய் போட போறியா? ஸ்நாக்ஸ் எடுத்துட்டா? படம் இல்லடி லூசு. அப்பா ஏன் வண்டியை காணலல, அத கண்டுபிடிக்கிறதுக்கு கேமரால உள்ள ஃபுட்டேஜ் போட போறோம். ஏதோ ஒண்ணு டிவி ஓடும் போதுல நான் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டா? சும்மா இரு. அம்மா, உனக்கு வேணுமா?
என்ன ஐடி?
பாமே.
ஓடுறத பத்தியா லட்சுமி கிரைண்டரு?
இருங்கப்பா, இப்ப வரேன்.
என்ன டி?
அம்மா, அப்பா வண்டியை காணலாமா? அதாம்மா கேமரால யார் எடுத்துட்டு போயிருக்கான்னு பார்க்கலான்னு.
ஓடி போறது களவு போறது நீ இதெல்லாம் உனக்கு தெரியுது. ஓடுகள் கழுத நாய, இதெல்லாம் கண்டுபிடிக்கணும் மட்டும் அந்த மண்டை யூஸ் ஆகல போட்டி உள்ள.
இப்ப உனக்கு என்ன டி? என்ன என் வண்டியில காணாம போச்சு? நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், உனக்கு என்ன? உனக்கு மூஞ்சில ஒரு வருத்தமே தெரியலையே. மூஞ்ச பை நீ போடுமாக்கா. நீ கேமரா பத்தி பேசும்போது எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி கண்டுபிடிப்பா? எவனோ கொண்டு போயிட்டான், கொண்டு போனவே கொண்டு போட்டே. உனக்கு தான் வேற கார் இருக்குல்ல, ஸ்கூட்டி வாங்கி வச்சிருக்கேன், அதை ஓட்டு.
டி, என் வண்டி டி, நான் ஆசைப்பட்டு வாங்கினது. நான் சும்மா சொல்லுவேன் அது என்ன பிடிக்காதுன்னு. ஆனா என் உயிர்கிட்ட அந்த வண்டி.
அப்ப நான் உன் உயிர் இல்லையோ?
இங்க பாரு, வாயில நில்லாம வருவு பேசல.
பேசு பேசு, நீ பேசு.
மக்களே, நீ அதை போடு மக்களே.
எப்ப அம்மா முறைச்சிட்டு நிக்குவப்பா.
அம்மா மறைச்சிட்டிக்குவாமே. எப்போ நல்ல நடிப்பா, நல்லா பயப்படக்கூடிய ஆள் எனக்கு. ஏ சுடிதார்.
சூடுதார் கிட்டுதார் நான் தொல்லை பேத்துருவேன்.
இல்ல நீ போட்டு கொடுத்து நீ உடுப்புன்னு சொல்லட்டா பிராக்குன்னு.
இது நான் போட்டு துணியை பார்க்கல, நீ என்ன துணி போட்டுருக்கா? குல்லா குட்டி குல்லா போட்டிங்க மக்களே, போடு மக்களே. என்னால நிதானம் நிக்க முடியல, இந்த முட்டை கூட சண்டை போட முடியல, டென்ஷனா இருக்கு.
ஏம்மா கொஞ்சம் தள்ளுங்கம்மா.
முட்டை இப்ப தள்ளுறியா இல்ல ஈயத்த காய்ச்சி மூஞ்சில ஊத்தவா?
சவு மிட்டாய்க்குன்னா கேமராவை பிடிங்கிட்டேனே தெரியல. அட பாவம் பாவி சவு மிட்டாய். போடு போடு படத்தை போடு பாப்போம். இப்போ போடுற படத்துக்கு யார் ஹீரோ? சுடிதாரா? ஹீரோலாம் ஆயாச்சு.
எம்மே ஸ்நாக்ஸ் எங்கேயுமே வச்ச?
அடுப்புக்குள்ள இருக்குடி, அள்ளி தின்னு. ஸ்நாக்ஸ் ஆம்ல.
எப்ப இப்போ வரப்பா?
எதுக்கு எவன் அந்த பைக்கை கொண்டு வந்து டி, அவன் ரெடி பேசிட்டு இருக்கா என் பைக் கிட்ட நின்னு.
கடவுளே, இது எப்படி வந்து?
சொல்லிட்டு முட்டை.
என் மாக்கா என் வண்டியும் உன் வண்டிகிட்ட விடலாமான்னு கேட்கறதுக்கான இந்த பையில கூட்டிட்டு போய் காட்டினேன்.
மக்களே அடுத்து வராதோ.
இப்ப தானே வரேன்ப்பா, சத்தம் தான் வராது, நடந்ததெல்லாம் வரும்.
மங்கத்தை மாட்டிடுவாளோ?
ஐ படம் இன்ட்ரெஸ்டிங்கா போகும்.
நீ எதுக்கு இந்த பாக்கா?
பாத்திட்டு முட்டை மொட்டை முண்டை நீ தூக்கிட்டு போறான பாரு, தூக்கிட்டு போறான பாரு. அல்ல ஒருத்தையும் நீ பேசிட்டு இருந்தவன், இன்னொருத்தையும் யாரு? இன்னொருத்தையும் ஒருத்தி
அடப்பாவி பயிலுலா, இப்படி ஏமாத்திட்டீங்களே. ஐயோ, என் புருஷனுக்கு வண்டியை தூக்கிட்டு போறானுலே, நல்லவன மாதிரி பேசினானுலே, கடவுளே.
இப்ப கேமரா ஒழுங்கா வீடியோ எடுக்கலப்பா, இனி உள்ளதெல்லாம் கிளியரா வரும்.
அதான் பார்த்தாச்சுல, போதும், ஆஃப் பண்ணிட்டி. அதான் பார்த்தாச்சுல, யாரும் எடுத்துட்டு போனானு, ஆஃப் பண்ணிட்டி.
இம்மா இருங்கம்மா, ஃபுல்லா பாத்துட்டு.
உள்ள பக்கத்துக்கு நான் அமரன் பட மாட்டேன்.
முட்டாச்சி தள்ளுன்னு.
சுடிதாரு.
என்ன மக்களே, அடுத்தது வரமாட்டேங்குது.
படம் முடிச்சு, படம் முடிச்சு, போங்க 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 போங்க, ஐயோ ரூமுக்கு வாங்க. போட்டி ஒன்னெல்லாம் சூப்பர் மார்க்கெட் போறீங்கனால போ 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 போ. லட்சுமி ரெட்டு போ, உனக்கு பாப்கார்ன் பொரிச்சு தரேன், கிச்சனுக்கு போ. போட்டி.
இது எதுக்கு நீ பிள்ளைகளெல்லாம் அதட்டா வரட்டு டி.
ஏன் மஞ்சட்டா சுடிதார் போட்ட சொர்க்கம், இந்த பிரச்சனையை என்கிட்ட தள்ளிரு, நான் பாத்துக்கிறேன். அவனை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு உன் வண்டியை ஓட்டி கொண்டு வா, முன்னாடி நிக்க வைப்பேன் இந்த மாங்காத்தா.
நீ எதுக்கு ஒரு மாதிரி பறந்துட்டு கிடக்காட்டி, பார்க்க விடு டி.
அதான் ரெண்டு பேரும் தூக்கிட்டு போறது தெரிஞ்சாச்சுல, இனி என்னத்த பார்க்கணும் உனக்கு? ஆஃப் பண்ணி போடு. இப்பவே நான் கிளம்புறேன். என் புருஷனுக்காண்டி நான் என்ன செய்வேன். என் புருஷனுக்கு வண்டி எடுத்துட்டு போயிட்டானே, விடுவாள் இந்த மங்காத்தா, விட மாட்டா. எப்படி தூக்கிட்டு போறானோ வரோம். இதுக்கு தான் உங்ககிட்ட வண்டி வெளியே வைக்காதன்னு சொன்னேன், கேட்டியா? வீட்டுக்குள்ள வச்சிருக்கலாம்ல.
என்ன சொன்னா?
சொன்னேன். என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்?
இப்ப படம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, போய் அடுத்த போடு போய்.
பொம்மை நடந்து ஆடுத வர மக்களே.
குட்டி லட்சுமி கிரைண்டரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
இம்மா தள்ளுமே, அழகா ஓடிட்டு இருந்து. இப்ப ஓடும்பா, இப்ப ஓடும்.
ஓடுகளி, ஓட ஓடுங்க, போட்டி ஓடுகளி, நெஞ்சில பதறு போட்டி.
உனக்கே பதில் தள்ளி போட்டு டிவியை பார்க்க விடு.
சரி, என்ன ரொம்ப சூடா இருக்கியோ? டீ போட்டுட்டா? டீ வடை காப்பி போட்டுட்டா? போ, கட்டில போய் படு, டீ போட்டு வரட்டா?
இட்டி எனக்கு ஒண்ணும் வேண்டாம், தள்ளி போட்டு டிவியை பார்க்க விட்டு.
மஞ்சட்ட, I love you.
தள்ளி போன்னு சொன்ன மொட்டை தழைச்சு தள்ளி போட்டி அடிச்சு விடும் டி போட்டிங்க.
இப்ப ஓடுது. ஹாய் சேனல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். Bye celebrities, love you.